அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து சங்குப்பூ மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டிலையே சங்குப்பூ செடி வச்சுருக்கேன். அதுலேருந்து பூவை பிச்சுட்டேன். நான் ஆல்ரெடி கொஞ்சம் பூவை பிச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் பிச்சுக்கலாம். வீட்டுக்கு பின்னாடியே மாங்காய் இருக்குது, அதையுமே ஒன்று எடுத்துக்கிட்டேன். சங்குப்பூவும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் சூடாகும் போது இந்த சங்குப்பூவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம மாங்காய் போட்டு நம்ம கிண்டும் போது அதுலேயுமே கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இதோட கலர் ரொம்பவே டார்க்காக இருக்கும். இந்த அளவுக்கு ஆகிட்டு அரிசி நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதி வரும்போது நம்ம ஒரு ஒரு விசில் போதும். ஒரு விசில் இல்லை நீங்கள் சாப்பாட்டு ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு விசில் சேர்த்துக்கலாம். நான் எப்போது நார்மலாக ஆக்குற ரைஸில் தான் நான் செய்கிறேன். ஒரு ரெண்டு விசில் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாங்காவை பெரிய சீவல் இருக்கு இல்லையா, அதில் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சீவலில் வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சீவி எடுத்துக்கேன். நான் ஒரு முக்கால் பத முக்கால் மாங்காய் கிட்டே எடுத்திருக்கேன். நான் தோலோடு சீவிருக்கேன். தோலோடு சீவினிங்கன்னா தான் மாங்காவோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும். இப்போது ரைஸ் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பசங்களுக்காக ஸ்கூல் கொடுத்து விட்றேன், ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக பட்டரில் செய்கிறேன். இதில் வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் கட்டி, ஒரு உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் முந்திரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வல்லாரி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கி எடுத்துட்டு இப்போ மாங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. சிம்மிலே வச்சு வதக்குங்க, ஹையில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆற வச்ச ரைஸையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்து அதை நல்லா ஊற வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக பெப்பர் பொடி சேர்த்து மூடி போட்டுடுங்க. மாங்காய் சங்குப்பூ சாதம் ரெடி. இதுதான் இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.